வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
கடந்த வாரத்தில் ஒரு நாள் எங்கள் கலீக் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுறதுக்காக மேட்டுப்பாளையம் போக வேண்டியிருந்தது. இப்போல்லாம் நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்மனண்ட்டாக கட்டப்பை ஒன்று கார் டிக்கிலே போட்டுடுறோம். ஏன்னா போக வேண்டிய இடத்துல சில பொருட்கள் வாங்கலாம். அப்போ வந்து நமக்கு பாலித்தீன் பிரச்சனை இருக்கிறதுனால எப்போதுமே கட்டப்பை இருக்கிறது நல்லது. அது போக இந்த 2 லிட்டர்ஸ் வாட்டர் பாட்டிலில் குடிக்கிற தண்ணி இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி, உப்பு தண்ணியோ ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கிறோம். ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு, கை அலம்புறதுக்கு, அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ அது ரொம்ப வெயில் காலங்கிறனால தண்ணி தேவைப்படுது. கொஞ்சம் ஒரு 50 to 60 kilometers போக வேண்டிய நேரத்தில் இந்த மாதிரி கையில் ஸ்நாக்ஸ், வாழைப்பழமோ அல்லது கடலை மிட்டாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பசி தாங்கும். சில நாள் நமக்கு வந்து பசி வந்துடும் டக்குன்னு, அப்போ இதை சாப்பிட்டுக்கலாம். அது எதில் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் துணிப்பை தான். ஸோ துணிப்பையை பற்றி முக்கியமான விஷயம் வந்து உங்களோட ஷேர் பண்ண வேண்டியிருக்கு. அதை இன்னொரு தனி வீடியோவாக பார்க்கலாம். ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுங்க. இப்போ நாங்கள் கோயம்புத்தூருக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கோம். ஆக்சுவலி வெயில் சமத்தியான வெயில். எல்லாருமே கேட்பாங்க, ஊட்டி பக்கத்தில் தானே இருக்குது, அப்போ வந்து கோயம்புத்தூர் வந்து செம சில்லுன்னு இருக்குமே அப்படின்னு பொதுவாக இருக்கிற கருத்து தான். ஆக்சுவலாக அப்படி தான் இருந்தது. இப்போ வந்து கோயம்புத்தூர்லேயே சமத்தியான வெயில் தான். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ கோயம்புத்தூர் போகிற வழியில் கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற இடம் வரும். அந்த கவுண்டம்பாளையத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மட்பாண்டங்கள் கடை இருக்குது. அந்த ஒவ்வொரு கடையுமே பெருசு. அதே மாதிரி ஒவ்வொரு கடையிலையும் நிறைய விஷயங்கள் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கடைக்கு தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். அங்கே என்னென்னலாம் இருந்தது அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம் வாங்க. அந்த கடையில் நிறைய டைப் துளசி மாடம் இருந்தது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருந்தாங்க. கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணது, செம்மண்ணில் பெயிண்ட் பண்ணது, அந்த மாதிரி நிறைய இருந்தது. பெயிண்ட் பண்ணாத மண்ணில் செஞ்சு சுட்ட துளசி மாடமும் இருந்தது. அது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதில் வந்து ஒரு விளக்கு வைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பும் வச்சுருந்தாங்க. அழகாக நம்ம சிமெண்ட்டில் கட்டி விளக்கு வைப்போம் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் அந்த அமைப்பு இருந்தது. பானைகள்லையும் நிறைய டைப் வச்சுருந்தாங்க. நார்மலான பானை, ஜாடி மாதிரி ஷேப்பில் இருக்க பானை, அதுக்கப்புறம் உரி பானை மேலே பானை வச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஷேப் இருக்கக்கூடியது. பைப்பு வச்சதும் இருந்தது, வைக்காததும் இருந்தது. எல்லாத்தையும் எது மேலே அடுக்கி வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் அடுப்பு மேலே. மண் அடுப்புமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் வந்து இந்த குட்டி சட்டி மாதிரி இருக்குது பாருங்க பானை பின்னாடி, அதில் வந்து சாம்பார் வைக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பழகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி சின்னதாக வாங்கினா. அப்புறம் அகல் விளக்குகள் நிறையா இருந்தது. சின்ன சைஸு, மீடியம் சைஸு, கொஞ்சம் பெரிய சைஸு, அந்த மாதிரியான அகல் விளக்குகளும் நிறைய வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் ஷேப்பில் சின்ன தொட்டி மாதிரி இருக்குது. இது என்னென்னா ஹோம குண்டத்துக்கு, ஹோமம் வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்க.
இந்த கடையில் எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜக்கு. ஜக்கு வந்து ரொம்ப அழகாக ஃபைன் ஃபினிஷிங்காக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஷேப்பே ரொம்ப அழகாக இருந்தது. மூடியும் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. அழகாக பொருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்தது. அதாவது நிறைய தண்ணி ஊற்றி வச்சுக்காம ஒரு 2 லிட்டர் வரைக்கும் இதில் சூப்பராக ஊற்றி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அகலமான சட்டி மாதிரி ஒன்று இருந்தது. அது வந்து வத்த குழம்பு, ரசம், குழம்பு, பொரியல் எல்லாமே சூப்பராக பண்ணலாம், அகலமாக இருக்கிறதுனால நல்லா செய்யலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஹோல்ஸோட குட்டி குட்டி பானை மாதிரி இருந்தது. அது வந்து இந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வளர்க்குறாங்க இல்லையா, அதுக்கு வந்து தீனிலாம் போட்டு வச்சுக்க அந்த கூண்டில் வைக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. துளசி மாடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் செஞ்ச வாட்டர் பாட்டில் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது, ஃபைன் ஃபினிஷிங்காக இருந்தது. அதனுடைய மூடி வந்து செம்ம க்யூட்டு, குட்டியாக சூப்பராக இருந்தது. ஒரு 1.5 லிட்டர் தண்ணி பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா பொருளுக்குமே ஒரு நல்ல மிதமான நாமினலான ரேட்டு தான் சொன்னாங்க, ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. அந்த கடை பக்கத்துலேயே நல்ல மண் வாசனைங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கடையிலேருந்து கிளம்பியாச்சுங்க. ஸோ என்னென்னலாம் பொருள் வாங்கினேன் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். போகிற வழியில் அன்னபூர்ணா கௌரிசங்கர் ஹோட்டலில் லைட்டாக டிஃபன் சாப்பிட்டோம். ஆக்சுவலி இந்த அன்னபூர்ணாவில் எப்போதுமே பயங்கர கும்பல், பிஸியாக தான் இருக்கும். அன்றைக்கும் அப்படி தான் இருந்தது. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஸோ இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.